உனக்கு
போயிட்டு வரேன் சாமி. இந்த பாத்திரம் மட்டும் தாங்க எனக்கு சாமி. இந்த பாத்திரத்தை மட்டும் தாங்க சாமி.
உள்ள போறாங்களா? ஏமா தங்கச்சி, என்ன நம்ம இடம் பூரா ஒட்டு மச்சா, எதை பிடிச்சாலும் கையோட வருது. ஏமா உனக்கு எப்படி பாரா, என் தங்கச்சி தான் ஒரிஜினல் மனுஷன். நல்ல மனுஷன், குடும்பத்தையே கேவலப்படுத்திட்டீங்க. போயிட்டாரா? எதுக்கு மனுஷன் ரொம்ப சார்ந்த.
பக்குவம் தவறாத பதமான என் வாழ்க்கை ஒப்புடன் நீ வாழ்கவே, அம்மா ஒப்புடன் நீ வாழ்கவே. பக்குவம் தவறாத வாழ்க ஒப்புடன் நீ வாழ்கவே, அம்மா ஒப்புடன் நீ வாழ்கவே. குலமகனே இந்த குலத்தில் நலம் போற்றும் குணமகனே, குலத்தில் நலம் போற்றும் குணமகனே, உலக உனை போற்ற நீ வாழ்கவே, உலக உனை போற்ற நீ வாழ்கவே, உண்மை நிலை தோன்ற நீ வாழ்கவே. பக்குவம் பதமான என் வாழ்க்கை நீ வாழ்கவே, அம்மா கூட நீ வாழ்கவே. நம்பி மனம் பெற்ற நலவதியாம் இந்த நாரதராசி என்றும் உனக்கிதுவா. நம்பி மனம் பெற்ற நலவதியாம் இந்த நாரதராசி என்றும் உனக்கிதுவா. உற்றார் உடை போட்டு நீ வாழ்கவே, உற்றார் உடை போட்டு நீ வாழ்கவே, உண்மை நிலை தோன்ற நீ வாழ்கவே. பக்குவம் தவறாத பதமான என் வாழ்க்கை நீ வாழ்கவே, அம்மா நீ வாழ்கவே, நீ வாழ்கவே, நீ வாழ்கவே. காலிலே காணாமாறி காண்பொறி வேட்கும்படி ஆரோலும் சு ஆரோலும் சோவன் ஆயிரோட்டி கொண்டிருக்கும் குறிஞ்சி கொட்டவனின் குலக்கொடியை நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, கொட்ட வாழ்க மகளே. உன்னை பற்றி உன்னிடத்தில் ஒரு சில விவரங்கள் நான் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். கேட்டு தெரிந்து கொள்ளலாமா?
கேளுங்கள் சுவாமி.
பட்டு வெள்ளை கண்டாலே மோடி மாதே
வண்டு விழி கண்டு மொழி மாதே,
பட்டு வெள்ளையார் கண்டு மோடி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடத சொல் கோதே
வண்டு விழி கண்டு மொழி மாதே, வாழ்ந்திருக்கும் நாடு சொல் கோவே.
பண்டு விளை கண்மணி மாதே மாதே மாதே
ரெண்டு விழிகள் கண்ணு மொழி மாதே மாதே மாதே,
பண்டு விளை கண்மணி மாதே மாதே மாதே
ரெண்டு விழிகள் கண்ணு மொழி மாதே மாதே,
பண்டு விளை கண்மணி மாதே மாதே மாதே
விழிகள் கண்ணு மொழி மாதே மாதே மாதே.
பரதே விளையார் கண்டு மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே கோதே. உன் பெயரையும் உன்னுடைய நாட்டின் பெயரையும் கூறமா பார்க்கலாம்.
நடந்து முடிந்தது நடக்கும் போது நடந்து முடி மனிதம் நாரதர் மகரிஷிக்கு தெரியும் என்று கேள்விப்பட்டிருக்கேன் சுவாமி. இதற்கு முன்னால் நாரதரை நான் பார்த்ததல்ல. ஆனால் நாரதர் இப்படித்தான் இருப்பார் என்று தந்தையாகப்பட்ட சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். ஈரேழு பதினாலு லோகங்களும் சுற்றியக்கூடியவர் தாங்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று பேருமே உங்களை கண்டால் அஞ்சி நடுங்குவார்களாம். அப்பேற்பட்ட நாரதர் மகரிஷி இன்று இங்கு இந்த இடத்தில் எங்களை சந்தித்ததில் நான் பெருமை அடைகிறேன் சுவாமி. இடம் சிறப்பான இடம். இந்த இடமாகப்பட்டது இன்று பெருமை அடைய வேண்டும், நாங்கள் புகழடைய வேண்டும். அன்றல்ல இன்றல்ல என்றுமல்ல பெண்கள் சந்தித்திருக்கிறார்கள் முனிவர்களை. நான் மட்டும் இன்று சந்திக்கவில்லை. சந்தித்தால் ஒருத்தி பயப்பட வைத்தாள். யாரு? நளாயினி. விடிந்தால் உன் கணவன் இறந்து விடுவான் என்று கூறினால் விடிந்தால் தானே கணவன் இறப்பான் என்று சூரியனை நிப்பாட்டல, பூமியை நிப்பாட்டிட்டான். பயப்பட வைத்தவள் ஒருத்தி. யாருக்காக? கணவனுக்காக. கொக்கனை நினைத்தாயா கொங்கணவா என்று கேட்டால் ஒருத்தி. வள்ளுவன் மனைவி வாசுகி. கொங்கணன் சித்தன் பாவம் கோபம் அதிகமாக வரும். காட்டுக்குள் மரத்தின் கீழே இருந்து தவம் இருக்க நாலறிவு பறவை கொக்குக்கு என்ன தெரியும்? அவர் தலை மீது எச்சமிடம் முறைத்து பார்த்ததாம் சாம்பலானதாம் கொக்கு. அதே கோபத்தோடு ஊருக்குள்ள வந்திருக்காரு. பவனி பிச்சாந்தி என்று பிச்சை கேட்டு சாமியார்களும் முனிவர்களும் பிச்சை எடுத்துதான் சாப்பிடணும். ஊருக்குள்ள வந்து ஒவ்வொரு வீடா போய் பிச்சை எடுத்து சாப்பிடறதான் உண்மை. அதை விட்டு இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி பணமும் ஐம்பத்தி ரெண்டு கல்யாண மண்டபமும் கட்டி வச்சிருக்காங்க சாமியாருங்க. அது ஒரு கணக்கு இருக்கட்டும். பவனி பிச்சாந்தி என்று கொங்கணவன் கேட்க கணவனுக்காக பணிவிடை செய்து கொண்டிருந்தாலும் வாசுகி சற்று பொறுங்கள் சாமி. முறைச்சு பார்த்தாலாம், சிரிச்சாலாம். என்ன கொங்கணவா கொக்கு என்று நினைத்தாயே நான் சாம்பலாவதற்கு? அப்பதான் ஆச்சரியப்பட்டான். புருவத்தை உயர்த்தினான். காட்டுக்குள் இருந்த இவள் கொக்கு இவளுக்கு எப்படி தெரியும், இவள் நம்மை விட உயர்ந்தவளோ என்று புருவத்தை உயர்த்த வைத்தவள் ஒருத்தி. இதுதான் வாழ்க்கை என்று உணர வைத்தவள் ஒருத்தி. பிறக்கும் போதே சிவா சிவா என்று வாக்கியம் சொல்லி பிறந்தவன் சிவா வாக்கியம் என்று சித்தராகப்பட்டவன். வளர்ந்தான் அழகன் பேரழகன், ஆனால் முனிவன் சித்தன். பார்க்கும் பெண்கள் எல்லாம் ஆசைப்பட போய் நின்றான் குருநாதரிடம். யாரை திருமணம் செய்து கொள்வது? இல்லறம் துறவரம்.
மணல் அள்ளி கொண்டு கூட யார் ஒருத்தி சமைச்சு தரலாம் அவதான் உனக்கு மனைவி. குருநாதர் சொல்ல மணல் அள்ளி சென்றான் கையில ஒவ்வொரு பொம்பளையா பார்த்து கொடுத்துருக்காரு. பைத்தியக்காரனா இருப்பான் போல தெரியுது, மணலை கொண்டு வந்துடுறான் என்று இயல்ந்து கூற ஒருத்தி மட்டும் வாங்கி உலைய கொதிக்க வச்சு மணலை போட்டா சாப்பாடு ஆயிடுச்சான். சாப்பிடுங்க வாங்க சாமி அப்படின்னு கூப்பிட சாப்பிட்டார். எப்படி அம்மா உன்னால் முடிந்தது? மணலை சமைக்க முடியும் நம்பிக்கையில நீங்க கொண்டாந்து கொடுத்தீங்க, உலையில கொண்டு சாப்பாடு ஆயிடுச்சு சாமி. அப்படியா? கல்யாணம் பண்ணிக்கிறியா? கல்யாணம் பண்ணிக்கிறேன் சாமி. முனிவனை சித்தனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா சந்தேகம் யாருக்கு? சித்தனுக்கு. சித்தன் என்று தெரிந்தவுடன் கல்யாணம் ஒருவேளை மாய மந்திரங்கள் தெரிந்தன்னா நிறைய வித்தைகள் செய்வோம் என்று எதிர்பார்த்து வந்தாலும் சோதிப்போம் இவளை என்று சோதித்தான். பாறை மீது சிறுநீர் போக அதுல போய் கொஞ்சம் தண்ணியை ஊத்திட்டு வாமா நான் கொண்டாட்டிய போய் நம்ம தண்ணியை ஊத்தினா பாறை முழுக்க தங்கம். சித்தர்கள் ரசவாதம் கற்றவர்கள், தண்ணீரை பொன்னாக்குவார்கள், தகரத்தை தங்கமாக்கும் ரசவாதம் கற்றவர்கள். ஓடி வந்தாலும் பொண்டாட்டி சிறுநீர் போனீங்க சாமி பாருங்க, தண்ணியை ஊத்துனீங்க ஊத்துனீங்க எல்லாம் தங்கமாயிடுச்சு, பாறையே தங்கமாயிடுச்சு. அப்படியே எல்லாம் வச்சுக்கோ, உனக்கு தான், எனக்கு எதுக்கு இதையெல்லாம், எனக்கு எதுக்கு? கணவன் மனதில் அழியாத இடம் இருந்தால் போதும், நீ எங்க போறியும் உனக்கு வந்து பணிவிடை செய்வதுதான் எனக்கு புண்ணியம். இதை விட இந்த அழியும் சொத்துக்கள், கூட கோபுரங்கள், மாட மாளிகையில் பட்டாடைகள் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்காது. கணவன் மனதில் நிரந்தரமாக எந்த மனைவியாகப்பட்ட இடம் பிரிக்கிறாரோ அவளே நிரந்தரமான சந்தோஷம். இது எனக்கு வேணாம். அப்பதான் பார்த்தான சித்தன், இப்படியும் ஒரு பெண்ணா, இதுதான் வாழ்க்கை. சொத்துக்கள் சந்தோஷம் கொடுக்காது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து மனதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இடம் பிடிப்பதே உண்மையான வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கை என்று உணர வைத்தவள் ஒருத்தி, சலனப்பட வைத்தவள் ஒருத்தி. விஸ்வாமித்திரர் ரொம்ப நல்லவர், வசிஷ்டர் வாயாலே பிரம்மரிஷி பட்டம் வாங்கியவர். அப்பேற்பட்ட விஸ்வாமித்திரரையே சரணப்பட வைத்தால் ஒருத்தி மேனகை சவுந்தலையை பெற்றெடுக்க காரணமாக இருந்த பெண்கள். அப்பேற்பட்ட பெண்கள் வாழ்ந்த பூமியில வாழ்பவள் சுவாமி நான். அவர்கள் சுவாசித்த காற்றை சுவாசித்துக் கொண்டிருப்பவர். நாரதர் நாரதர் சாதாரணப்பட்டவர் கிடையாது. துருவன் என்ற சிறுவனுக்கு ஓம் வார்த்தையை நமக்கு என்ற மந்திரத்தை சொல்லி துருவ பதவி அடைய வைத்தவர். இன்றும் யார் எந்த மனிதனுக்கு துருவ நட்சத்திரம் அதிகாலை தெரியவில்லையோ மரணம் அவர்களை நெருங்கி வருகிறது என்ற அர்த்தம். பிரகலாதனுக்கு மந்திரத்தை உச்சரித்து நரசிம்ம அவதாரம் எடுப்பதற்கு காரணமாக இருந்தவர் நாரதர். யமனுக்கு கூட ஒரு கணம் மரணம் நிகழ்ந்தது. கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மரணம் நிகழ்ந்தது. ராமனுக்கு ஜக ஜல ஜமாதியானார். ஆனால் நாரதர் மரணம் என்பதை தழுவாதவர். அப்பேற்பட்ட நாரதர் இங்கு இந்த இடத்தில் நான் சந்தித்ததில் பெருமை அடைகிறேன் சுவாமி. என்னை பற்றி சின்னவள் சிறியவள் இடத்துக்கு புதியவள் என்றாலும் அவ்வளவா பேச தெரியாது. ஏன்னா நாடு எதுன்னு கேட்டீங்க, இதோ என்னால் முடிந்த அளவு பதில். ஞான நிலை நான் உணர்ந்த சாமி,
கடலில் தான் உணர்ந்த சுவாமி.
நடுமலை நாடு எங்கள் பூமி.
சீதேவியை பார்க்க போறப்ப அந்த மூதேவி முகத்துல நான் முடிச்சுட்டு போறேன் அப்படின்னு நான் ஒருத்தன். மா வள்ளிநாயகம் அப்படி வாங்க. உங்கள்ட்ட நான் என்ன கேட்டேன்?
உன்னை பற்றி சில விவரங்கள் கேட்கலாமா? நீங்க
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
கேளுங்க சாமின்னு சொன்னேன்.
நான் என்ன பாடினேன்?
வண்டுவெளி கற்கண்டு மொழி மாத நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் கோதைன்னு பாடுனீங்க.
இது என்னுடைய பாடல்.
ஆமா,
அதுக்கப்புறம் நீ என்னமோ பேசுனீங்க,
என்ன பேசுனேன்னு தெரியாதுங்களா?
என்னமோ பேசுனீங்க, என்ன பேசுனேன்னு கேட்டேன்.
நடந்தது நடக்க போது அனைத்தும் நாரதர் மகரிஷிக்கு தெரியும். மரணம் என்பதை தழுவாதவர் நாரதர். பயப்பட வைத்தவள் ஒருத்தி, புருவத்தை உயர்த்தவள் உயர்த்து ஒருத்தி, இதுதான் வாழ்க்கை என்று உணர வைத்தவள் ஒருத்தி, சலனப்பட வைத்தவள் ஒருத்தி. அப்பேற்பட்ட பெண்கள் வாழ்ந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருப்பவள் சுவாமி நான் அப்படின்னு சொன்னேன்.
இதெல்லாம் அந்த பாடலுக்கு பதில் பாடலா, பதில் பேச்சா, பதில் வார்த்தையா?
பாடலுக்கு
நான் பாடிய பாடலுக்கு இதுக்கு உண்டான பதில் இதுதானா?
பாடலுக்கு இது பதில் கிடையாது.
அப்புறம் பேசுன நீ அது எப்ப பாடுன?
பதில் பாட்டு பாடிட்டேனே, பேசி முடிச்சுட்டு பாடுனே.
என்ன எதுக்கு இதெல்லாம் பேசுன?
ஏன் பேசக்கூடாது?
நீ ஏன் பேசக்கூடாது, வரக்கூடாது, போகக்கூடாதுன்னு நான் கேட்கலாமா? பேச உன்னைய வேணான்னு சொல்லல. கேளுங்கள் சுவாமின்னு சொன்ன உடனே நான் வண்டு வெளியில பாடினேன். வண்டு வெளியில பாடின உடனே நீ ஞான நிலை தான் வந்த சுவாமி அப்படின்னு நீ பாடிட்டு அதுக்கப்புறம் நீ சில விவரங்கள் பேசியிருந்தீங்கன்னா சரி கெட்டிக்கார பிள்ளமா அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதை விட்டுட்டு நடக்க போது, நடந்து கொண்டிருப்பது, நடக்க இருப்பது அனைத்தும் தெரிந்தவர் யார் என்றால் அதுதான் நாரதராகப்பட்டவர். மகாலட்சுமி அந்த புறத்துக்கு போகக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்றால் அது நாரதற்கு உண்டு. ஆனால் எத்தனையோ பெண்கள் இருந்திருக்கிறார் சுவாமி. அன்று வந்து தன்னுடைய கணவனுக்காகவே பூமியை நிறுத்திருக்கின்றார், பொழுது வரக்கூடாது என்பதற்காக. அது மட்டும் கிடையாது, கொக்கன் நினைத்தாயா கொங்கணவா என்று வாசியாகப்பட்டவள் கொங்கண முனிவனுக்கு அறிவுக்கண்ணை சுட்டி காட்டினார். அப்படி இருக்க பெண்கள் இன்னொரு பெண் என்ன வேகமா வந்து ஒரு சித்தர் வந்தாரா, சித்தர் வந்து சிவவாக்கிய சித்தர் ஒருத்தைய கூப்பிட்டாரா, கூப்பிட்ட உடனே மனநல்லி கொடுத்து சமைக்க சொன்னாங்களா, சமைச்சு கொடுத்தாங்களா, சமைச்சு கொடுத்தோட ஐயா என்னை கட்டிக்கிறீங்களான்னு சொன்னா கட்டிக்கிறாங்களா, நேரம் போய் பாறையில மூத்திரம் பெஞ்சாரா, மூத்த உடனே தங்கம் ஆயிருச்சான். இப்படி எல்லாம் இதெல்லாம் நான் உன்னை கேட்கல. நான் என்ன கேட்கிறேன், நீ பேசுற முறை எனக்கு என்ன பேசுற அப்படிங்கிறது தெரியும். இந்த பேசுற பேச்சுக்கு கேட்கிற கேள்விக்குண்டான பதிலை நீ சொல்ல வேண்டும். அதுதான் வாதி பிரதிவாதி. நீ யா உன்னை பேசிட்டு போய் அதுக்கப்புறம் நான் அதை பேசுறேன்னா இப்ப ஞான நிலை தான் வந்த சுவாமி அப்படின்னு நீ பாடிருக்கீங்கன்னா இந்த பாடலில் இருந்து அடுத்து என்ன பேச வேண்டுமோ பேசக்கூடியது அனைத்துமே அவ அதை செஞ்சா இவ செஞ்சா இதை செஞ்சா, இதெல்லாம் நான் உன்னை கேட்கமா? நான் கேட்கிற கேள்விக்குண்டான பதிலை நீ பேசினீங்கன்னா தான் நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் பேச முடியும். அதுதான் வார்த்தை. அதுக்கப்புறம் எத்தனை பேர் இருக்காங்க? துருவன் இருந்திருக்கின்றார். துருவனாகப்பட்டவன் எப்பொழுது அந்த நட்சத்திரம் வந்து ஒரு மனிதனுக்கு தெரியாமல் மறைந்து கொண்டு மங்கிக் கொண்டே போய் கொண்டிருக்கிறதோ அப்பொழுது அவனுக்கு அழிவு நிச்சயம், அவனுக்கு மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஏற்கனவே ஒருத்தர் வந்து என்னன்னா நீங்க வந்து பக்தியை மேலிடுவதற்காக அன்று அவன் பக்தியை மேலிடுவதற்காக கிடையாதம்மா. அவருடைய பக்தியினால இவன் ஓம் நமோ நாராயண சொல்லக்கூடிய மந்திரத்தை ஓத வேண்டும். ஓதுனாத்தா இவனுக்கு அழிவு. அதாவது நரசிம்ம அவதாரம் எடுத்தார் மகாவிஷ்ணு. யாரை அழிப்பதற்கு? ஜெய விஜயர்களை அழிப்பதற்கு. ஜெய விஜயர்கள் முதலிலே வாங்கிய சாபம் அப்படி. சாபத்தின் பேரில் தான் ஒவ்வொரு யுகத்திலையும் அசுரர்களாக பிறக்கின்றார்கள். ஏழு பிறவி நல்ல பிறவியாக எடுத்து நீங்கள் என்னை அடைய வேண்டுமா? நான்கு பிறவி என்னை எதிரியாக நினைத்து என்னை நீங்கள் வந்து எனக்கு எதிரியாக இருந்து அதற்கப்புறம் அழிக்கப்பட்ட இடத்தில் வர வேண்டுமா என்பது போல அந்த ஏழு பிறவி நல்ல பிறவி வந்து அது ரொம்ப தமா தாமதமாகும். ஆனா நான்கு பிறவிலே கெட்ட பிறவியாக பிறந்து உங்களுக்கு சீக்கிரம் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர்களை அழிப்பதற்காக நரசிம்ம அவதாரம். பேசினா எத்தனை விஷயங்கள் வேணாலும் பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். அதனாலதான் உன்கிட்ட கேட்டேன், கேள்விக்குண்டான பதில் சரியாக வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இறப்பு உண்டு. கிருஷ்ண பரமாத்மா, ராமனாகப்பட்டவன், யமதர்மனாகப்பட்ட அனைத்துக்குமே எதுவும் இறப்பு உண்டு. துருவ நட்சத்திரம், நட்சத்திரம் மொத்தம் எத்தனைமா?
பேசி முடிங்க, பேசி முடிங்க.
நட்சத்திரம் மொத்தம் எத்தனை?
நீங்க நான் தான் பேசுறதா தப்புன்றீங்களே, பேசுனது தவறு நீங்க சொல்றீங்க.
இல்ல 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 பேசுறேன், இல்ல இல்ல பேசுனதை தவறுன்னு சொல்லல, பேசியதை தவறுன்னு உன்னைய சுட்டி காட்டல.
நீங்க நீங்க சுட்டி காமிச்சிட்டீங்களே, என்ன கீரையில இருத்தாப்புல சாரி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல உன்னை பேசுனதை தவறுன்னு சொல்லலாமா?
உண்மைதான்.
பேசு பேசு, பாடியதற்கு அப்புறம் நீ பேசு.
இங்க பாருங்க, அதட்டுற வேலை, அதட்டுற வேலை, மிரட்டுற வேலை, உருட்டுற வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க.
அப்புறம் எதுக்கு தான் வந்திருக்க நீ? அப்ப எதுக்கு நீ வந்திருக்க?
நீங்க எதுக்கு வந்தீங்க?
பேசிய பேச்சு சரியில்லை என்று சொல்லவில்லை.
நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
நீ பேசு, பாடிய பாடலுக்கு அப்புறம் நீ பேசுன்னு சொல்லியிருக்கிறான்.
ஏன் பாட்டு பேசி முடிச்சு பாடினா ஏத்தமா உங்களுக்கு?
ஆஹ் கிடையாது, நீ கேள்வி.
அப்படியே பட்டுக்கு நிற்காக்கும். சும்மா இருங்க சாமி. என்காம என்னது பட்டுக்கிட்டு நிக்கிறான்னு கேட்டேன்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? யாருக்கு?
ம், உங்களுக்கு தான் நான் பேசுனது.
யாருக்கு? எனக்கா? எனக்கு எப்ப எங்க பட்டுக்கிருச்சு?
ம்,
எனக்கு எங்க எப்ப பட்டுக்கிருச்சு?
நான் பேசுனது உங்களுக்கு தான் பிடிக்கலையே, அதனாலதான் கேட்கிறேன்.
இருமா இருமா இருமா, நீ வார்த்தை அடுத்த வார்த்தையை பேச விட மாட்டேன்.
பேசிய பேச்சுக்கள் பட்டு கொண்டதா உங்களுக்கு?
எனக்கு எப்பொழுது எங்க பட்டுக்கிருச்சு?
பட்டுக்கிருச்சான்னு தான் நான் கேட்கிறேன். பட்டுக்கிருச்சின்னு சொல்ல கிடையாது. பட்டுக்கிருச்சா நான் பேசுனது?
பட்டு சரி, பட்டுக்கிருச்சானா என்ன சொல்லு. நாரதருக்கு நாரதருக்கு எப்ப பட்டுக்கிருச்சு?
பட்டுக்கிருச்சான்னு கேட்கிறேன். நான் கேங்க, நான் பேசுற பேச்சு உங்களுக்கு பட்டுக்கிருச்சு.
அப்ப எப்படி பட்டுக்கிருச்சுன்னு சொல்லு. நான் வேணானே சொல்லல, நீ பெரிய ஆள் தானே, நீ பேசு.
நான் பெரிய ஆளுன்னு கூட சொல்ல கிடையாது.
ஒரு இருமா, ஒரு நாரதர் ஒரு நாரதரை பார்த்து உங்களுக்கு எங்க பட்டுக்கிருச்சான்னு கேட்டேன்.
நான் பெரிய ஆளுன்னு கூட சொன்னா சரி,
நாரதருக்கு எங்க பட்டுக்கிருச்சு?
நான் பேசிய பேச்சு உங்களுக்கு பட்டுக்கிருச்சான்னு தான் கேட்டேன் சாமி.
இல்லையா? ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை ஒரு நாரதரை பார்த்து உங்களுக்கு எங்க பட்டுக்கிருச்சான்னா உன்ட தவறா பேசுறான் அது வரையிலும்.
ஏன் பட்டுக்கறலையா?
இருமா,
பட்டுக்கறலையா? பட்டுக்கிட்டு நிக்கலையா?
அது வந்து யார் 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 எங்க?
ஏன் சாமி சும்மா
தேவேந்திரன் போய் ஒரு நேரத்திலே திருசிறனிடத்திலே உள்ளே போய் பல்லுக்குள்ள பட்டுக்கிட்டா, அதை வந்து சிறுங்க அஸ்திரத்தை விட்டதனால அவன் ஈயாக மாறி வெளியிலே வந்தான்.
ம்,
வெளியிலே வந்ததுனாலதான் கெட்ட ஆவி இன்னைக்கு நம்ம கொட்டாவின்னு சொல்றோம். சிறுங்க அஸ்திரத்தை வெளியில அது கெட்ட ஆவியா வெளியில வந்தது, அது கொட்டாவி அப்படிங்கிற கொட்டாவி பெயர் வந்தது. அது தேவேந்திரன் ஒரு இடத்திலே திருசிறனிடத்திலே பட்டு கொண்டதனால் உங்களுக்கு எங்க பட்டுக்கிருச்சு?
சரி.
நீயே நாரதருக்கு எங்க பட்டுக்கிருச்சு? பேச. நான் உன்னை கேட்டனே, தவறா ஏதாவது சொன்னா, தவறா நீ பேசியிருந்தா சுவாமி நீங்க பேசுறது தவறு, அருமையா நீ சுட்டி காட்டலாம். உன்னை ஏதாவது கூப்பிட்டு உனக்கு ஏதாவது அது ஆயிருச்சுமா அப்படின்னு நான் கேட்டா அதற்குண்டான பதில் தெரியலைன்னா அதை சொல்லு. முதல்ல பேசுற கேட்ட கேள்விக்குண்டான பதில சொல்ல வக்கு இல்ல, அதை விட்டுட்டு பேசுங்க, அப்புறம் பேசுறேன், அப்புறம் சொல்றேன், எப்ப நான் வீட்டுல ஓயா வெண்டு விழி கண்டு மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடு எது சொல் கோதே அப்படின்னு பாடிய பாடலுக்கு நீ பாடிய பதில் பாடல் ஞான நிலை தானுருவ சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி அப்படின்னு நீங்க பாடி இருக்கீங்க. இந்த பாடலை நான் பாடிய உடனே நீ பாடணும்னு சொன்னேன். நல்லா தெரிஞ்சுக்க, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம். அந்த வார்த்தையை எரிஞ்சா அந்த வார்த்தைக்கு தகுந்த பதிலை உடனே கொடுக்கக்கூடிய ஒரு அறிவு திறன் முதலிலே இருக்க வேண்டும். ஞான நிலை தானோது சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி அப்படின்னு வாங்கியே, உன் நாடு என்ன நாடு?
மலைநாடு.
நல்லா யோசிச்சு பேசு, நல்லா திறமையா யோசி, எவ்வளவு நேரம் வேணாலும் யோசி, நிறைய அவகாசம் இருக்கு. ஒரு நாடு என்ன நாடு?
மலைநாடுதான்.
ஓ, சும்மா பயப்படாம பேசு.
எனக்கு என்ன
எவ்வளவு எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம், அதற்கு நேர அவகாசம் இருக்கு. உன் நாடு என்ன நாடு?
தொண்டை நாடு.
அதான் நாலு பேரை கூட்டியாந்து மூணு பேரை போட விடணும், அப்பதான் நல்லா இருக்கும். முதல்ல மலை நாடுங்க, இப்ப தொண்டை நாடுங்கிற. சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு வேற ஏதாவது திங்கிறியா? என்ன கேக்குறங்கிறது தெரியுதுல. முதல்ல மலை நாடுனா மலை நாடுனோடு நில்லு, தொண்டை நாடுனா தொண்டை நாடுன்னு நில்லு. மலை நாடுங்கிற, தொண்டை நாடுங்கிற, அதுங்கிற, இது என்ன? நான் என்னமா பேசி பேசுற? என்ன பேசுற? உனக்கே பேசுறது தெரியாம போச்சா? இல்ல மறந்துட்டியா? இல்ல எதுக்கு வந்திருக்கோம்னே தெரியலையா உனக்கு? மலை நாடுங்கிற, தொண்டை நாடுங்கிற, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம். நாடு தொண்டை நாடு. குறிஞ்சி நிலத்துடைய கருப்பொருள் மொத்தம் எத்தனை?
பதினாலு.
பதினான்கு. என்னென்ன? என்ன பாக்குற வேலையெல்லாம் இருக்கும். என்னென்னு கேட்டா அதுக்குண்டான பதில சொல்லுமா. குறிஞ்சி நிலத்துடைய கருப்பொருள் பதினான்கு என்னென்ன?
நாடு, ஊர், தலைநகரம், உயர்ந்தோர், தாழ்ந்தோர், தெய்வம், உணவு, நீர், விலங்கு, பறவை, யாழ், பண், பறை, தொழில்.
ஒண்ணு, பண்ணுங்கிறது யாழுங்கிறது என்னம்மா?
பண் வேற, யாழ் வேற.
எப்படி பண்ணு என்ன, யாழ்னா என்ன?
பண் இசைத்தல், குறிஞ்சி யாழ் இசைத்தல். குறிஞ்சி யாழ் வேற, பண் வேற.
யாழும் பண்ணும் இரண்டுக்கும் என்னென்ன தனித்தனி வித்தியாசம் சொல்ற?
எது?
பண்ணுனா என்ன, யாழுனா என்ன?
ம் என்னோட கருப்பொருளை நான் சொல்லிட்டேன். பண்ணு என்ன, யாழ் என்ன, பறை என்ன அப்படிங்கிற பிரிச்சு சொல்ல முடியாது.
ஐயா, நான் கருப்பொருள சரியா உன்னை பத்தி நான் அவ அதை செஞ்சா இவ இதை செஞ்சா இப்படி செஞ்சான்னு சொன்னீல. இவ எதை செஞ்சா? குறிஞ்சினத்திலே கருப்பொருள் அதுல பண்ணுனா யாழுனா அதை சொல்றதுக்கு வக்கல. சரி, நாடு என்ன நாடு? தொண்டை நாடு. தலைநகரம்? தலைநகரம்.
மேற்பாடி, சித்தூர், முருகப்பெருமான், பொற்பன், சிலம்பன், கொடிச்சி, குறவர், கானகர், குரத்தியர்.
ஊர்? தெய்வம்? உயர்ந்தோர்? என்ன இருக்கு?
இல்ல அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான் தெரியும்.
இன்னும் இல்லன்னு நீங்க சொல்லக்கூடாது, நான் சொல்லணும். இல்லன்னு நீ சொல்ல முடியாதம்மா. இருக்குன்னு படிச்சவன் நான் சொல்றேன், உன்னை பத்தி நான் தெரிஞ்சிருக்கல, அப்புறம் என்ன நீ இல்லன்னு சொல்றது? இருக்குன்னு நான் சொல்றேன், வர்றீல. அவ அப்படி போனா பொழுத நிறுத்துனா, பூமியை சுத்த விடாம பண்ணுனா, இங்க இருந்து நேரம் போனா கொக்கு என்ன கொங்கணவா அப்படின்னு சொன்னா, இவ இப்படி சொன்னாங்க. அடுத்த வார்த்தை சொல்ற, நீ என்ன சொல்ற? குறிஞ்சி நிலத்துடைய கருப்பொருள் தெரியல உனக்கு. நாடு தொண்டை நாடு, தலைநகரம் மேற்பாடி. இப்ப நீ சொல்றதுக்கு அதை நான் சொல்லிடலாமே. அப்ப என்ன செய்யணும்? அப்ப பதில் சொன்னா பதில் கேட்டா சொல்லிட்டீங்க, பாத்துட்டேன்னு சொல்லுவியா? அப்ப கேள்விக்கு இன்னும் பதிலே வரலையே. இப்ப நான் சொல்லிட்டேன், நான் வந்துட்டேன், நேரம் என்ன செய்வாங்க? இங்க இருந்து கூட்டிட்டு வர்றாங்க வேலைக்கு. ஏ மாமா இவா, உன்னையெல்லாம் களை எடுக்க விட, நீங்க எல்லாம் நல்லா ஆஹ் விதை விதைச்சு அந்த களை எடுக்க விட்டாத்தான் நல்லது. களை எடுக்க வந்த உடனே கொஞ்சமா வேலை பார்த்துட்டு ஓரமாக, என்னமா பாத்துட்டியா? இன்னும் பார்க்காம கிடக்கே. நான் பாத்துட்டேன்.
ஆனா இன்னும் கிடக்குதுமா, வேலை இருக்குமா? இல்ல நான் பாத்துட்டேன். அதே கண்டர்ல ஒண்ணு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க இல்ல, அதை கேட்க விடக்கூடாதுமா. அதுக்காகத்தான் நல்ல வார்த்தையை நல்ல விதமா பேசு, விவரத்தை சொல்லு.
சாமி
நாடு தொண்டி நாடு, தலைநகரம் மேற்பாடி, ஊர் சுட்டு உன்னை கூட்டியாந்து வள்ளி வேஷம் போட்டு நிப்பாட்டுறதுக்கு நான் ஒரு உரக்கல்ல நட்டு உரக்கலுக்கு ஒரு சேலை கட்டிது. அம்மா வள்ளி நாயகம், குறிஞ்சி நிலத்தினுடைய கருப்பொருள் என்னமா? அது தெரியாம சொன்னா பரவாயில்ல. அதுக்கு நானு சுவாமி குறிஞ்சி நிலத்துடைய கருப்பொருள் நாடு தொண்டி நாடு, தலைநகர மேற்பாடி, ஊர் சுற்று, தெய்வ முருகன், உயர்ந்த பொற்பன், சிலம்பன், வேற்பன், கொடிச்சி, குரத்தி, பறவை கிளி மயில், விலங்கு புலி கரடி யானை சிங்கம், பறை தொண்டகப்பறை, யாழ் குறிஞ்சிப்பொன், நீர் அருவி நீர் சொல்லி சுனை நீர், தொழில் தேனெடுத்தல், திணைகாத்தல், கிழங்குகள், உணவு மணி நீர் மூங்கில் அரிசி, குறிஞ்சி நிலத்தை கருப்பொருள், மரம் அகில சோகு நாணல் மூங்கில், இதுதான் சுவாமி குறிஞ்சி நிலத்தை கருப்பொருள் அப்படின்னு நான் உனக்கு பதில் நான் வாங்கி அங்க உரக்கல் நின்று பேசிடுவனே. அப்புறம் எதுக்கு உங்களை போய் கூட்டியாரணும்? அங்க இருந்து என்னையும் பாருங்க, ஏன் மட்டும் இதையும் தாங்க, அங்க இருந்து கூட்டிட்டோம்.
இதையும் பாருங்க.
இந்த வேலை பார்த்து மேசா பேசா போய் பன்னி குட்டி வாங்கி மேய்ச்சினா நல்ல புனிதம், நல்ல மாடு வாங்கி பால் கறந்து மேய்ச்சினா அதுல நல்ல பால்ல போய் வியாபாரம் பார்க்கலாம்.
நூறு நாள் வேலைக்கு சாமி.
வேலைக்கு போகலாம்.
அந்த இங்க இருந்து அம்மா கேள்வி கேட்கறது தவறு கிடையாது, அதற்குண்டான பதிலை அந்த புராணத்துல என்னையா இந்த புராணத்துல இதிகாசத்துல உன்னை பத்தி தான் நான் கேட்டேன்.
வள்ளி வள்ளியை பார்த்து என்ன சாமி கேக்குறிய?
இத போய் நீங்க கோவிச்சுக்க கூடாதுங்க. உன்னை பற்றி இன்னும் உங்க அப்பா அம்மா வேற ஏதாவது உனக்கு தெரியுமா? இங்க வாங்க, உங்க அப்பா வேற சொல்லலாம். தாய் தந்தை வழி நான் தெரிந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன்.
நாலு நாலு பேர் கூட்டி வந்து மூணு பேர் போடுறதா? ஏன் அந்த ஒரு ஆளையும் அமைச்சு
உன்னை உன்னுடைய தாய் தந்தை வழி எப்படி தெரியுமா? இந்த இடத்திலே
அந்த மலரில் முகமாதே
தந்தை தாய் பெயர் சொல் போதே போதே. உன் தாய் தந்தை நீ இங்கு வந்த வார்த்தை கூறுவாயம்மா. மறுக்காதம்மா, மறு மறுக்காதம்மா.
மறுக்காதம்மா வெறுக்காதம்மா வெறுக்காதம்மா. ஆனா இப்படி கேட்க கூடாதுங்க. நீங்க நாலு பேர் கூட்டி வந்து மூணு பேர் போடுறோம்ங்கிறீங்க, அப்புறம் கண்டார ஒழிக்கிறீங்க ஒரு வள்ளியை பார்த்து.
அப்பா அவர் கேட்டு முடிச்சிட்டாரு. அத நீ திரும்பி திரும்பி சொல்லி இந்த பாரு அவர் கேட்டு முடிச்சிட்டாரு சரியா? அது பதில் கொடுக்கப்படும்.
ஆஹ் எங்க இப்ப அடிச்சு விடு, இப்ப அடிச்சு விடு பதில பாப்போம்.
நீங்க பேசாம உட்கார்ந்தா போதும். திருப்பி உங்களை திருப்பி திருப்பி நூறு தடவை சொல்ல சொல்ல வைக்க. காலகரகத்துக்கு கரிச்சியான் காவடி எடுத்து ஆடுமா? கரையான் புத்து எடுக்க கருநாகம் குடியிருக்க, கருநாகத்துக்கு புத்து எடுக்கவே தெரியாது. ஆனா போய் கரையான் புத்துக்குள்ள இருந்துக்குமா? அது பகுமானம். ஏன்னா பகுமான கோழி பறந்துகிட்டு முட்டை விட்டா முட்டை விளங்குமா? பகுமானம் வந்து பனை மரத்துல கட்டி ஏறலாம். வகுத்தி வந்து வாழை மரத்துல கட்டினா மரத்தோட சாஞ்சு உயிர்ல போயிடும், வாழை மரம் சேர்ந்துல சாயும். அது மாதிரி கரையான் புத்தெடுத்து அந்த புத்துக்குள்ள போய் பாம்பு இருந்துகிட்டு இது ஒய்யாரமா இருக்குமா? நீ தைரியமான கருநாகம் நீ வெளியில அலைஞ்சினா உன்னை கருடன் ஒரே போட போட்டு கொண்டு போயிடுவார். அப்ப இல்ல கரையான் பெரியாளா கருநாகம் பெரியாளா?
காக்கை கூடு கட்ட குயில் சென்று முட்டையிடுறது. குயிலுக்கு முட்டையிட தெரியும், ஆனா அடகாக்க தெரியாது, குஞ்சு பொறிக்க தெரியாது. இந்த காக்கா அங்க ஒரு குச்சியா இங்க ஒரு குச்சிமா எடுத்துட்டு வந்து கஷ்டப்பட்டு கூடு கட்ட இது ஒய்யாரமா பயிர முட்டையிட்டு வந்துடும். இந்த காக்கா அடகாக்கும், அடகாத்தன்னா குஞ்சு பொறிச்சிடும். அப்ப நாலு குஞ்சு காக்காக்கான்னு கத்தும். ஒன்னே ஒண்ணு மட்டும் புதுசா வந்தது குக்கு அப்படின்னு கூவும். அப்ப அந்த காக்கா பாக்குமா, என்ன நம்ம இனத்துக்குள்ள ஒண்ணு புதுசா வந்திருக்குது, இதை இப்படியே அடிச்சு கொண்டு விடுவோமா, இல்ல போனா போயிட்டு போது அனுப்பிச்சு விட்டுருவோமா அப்படின்னு யோசிக்குமா. அப்ப சரி போயிட்டு போகுது பாவம் அனுப்பிச்சு விட்டுருமா. இந்த குயில் என்ன பண்ண அப்புறம் போய் குக்கூன்னு கூவுறதுக்கும் குயில் இனம் பெருகுவதற்கும் காக்கா தான் காரணம். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், குயில் அழகா கூவுதுப்பா, இந்த காக்கா பாரு காக்கான்னு கத்துது. அந்த காக்கான்னு கத்துற காக்கா தான் குயில் இனத்தையே பெருக்குது. காரணம் இருக்கு. அது மாதிரி இந்த இடத்துல வந்து நின்னுக்கிட்டு இங்கேயே இந்த போடு போடுறீங்களே சாமி, உங்களை தவறாக எதுவும் நான் பேசினேனா? இல்ல வந்தாலும் அப்படி கையெல்லாம் முறுக்கி நான் பெரிய ஆள் சாமி, எனக்கு அது தெரியும் இது தெரியும், நீ என்ன வேணாலும் நீ கேட்டு விடுங்க, நான் பெரிய ஆளுன்னு உங்கள்ட்ட சொன்னனா? வந்தாலும் சுத்தி வந்து உங்க காலை தொட்டு வணங்கினேன். நாரதராவே நினைச்சு, நாரதர் தான், நாரதராக இருந்தாலும் ஆண்மகன் என்று மதித்து வணங்கினேன். உன்னை பற்றி கேட்கலாமா? நீங்க நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்க. நான் இங்க பேச ஆரம்பிச்சாதான் நீங்க இங்க பேசணும். வந்தானே வாங்க சாமி, எதுக்கு வந்தீங்க சாமி, ஆமா சாமி அப்படின்னு ஆமா போடுறதுக்கு நான் வர கிடையாது. போதுங்களா? நான் பேசிய பேச்சுல எதுவும் இங்க நடக்கல. நீங்க சாமியார், நீங்க சாமியாரு என்ன சந்திச்சிருக்கீங்க, மேலோகத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்க, பூலோகத்துல வள்ளிய பார்க்க. நான் உங்களை பார்க்க வர கிடையாது. சத்தியலோகத்துல இருந்து பிரம்மா நான் நாரதரை சந்திக்க வேண்டும் சொன்னேனா, பூலோகத்திற்கு வந்து குறிஞ்சி நிலத்துக்கு வந்து வள்ளியை நீங்க சந்திக்க வந்திருக்கீங்க. அதே மாதிரிதான் அன்னைக்கு மவுத்கலியர் மேல இருந்து நளாயினியை சந்திக்க வந்தார். என்ன காரணம்? அந்த சந்திக்க வந்த அவருக்காக பூமியை நிப்பாட்டினா நிப்பாட்டிருக்கல்ல. நீங்க சாமியார், நான் பெண்ணு. அன்னைக்கு வந்தவர்கள் முனிவர்கள் பெண்ணை சந்திச்சு நடந்துச்சுல இல்ல இல்ல இது நடந்தது. கொக்கனே தாய கொங்கணவா என்று புருவத்தை உயர்த்த வச்சாலே காட்டுக்குள்ள நடந்தது வீட்டுல இருக்க தெரிஞ்சுக்கிட்டாலே நடக்கலையா? மணலி சமைக்க மணலை சமைக்க சிறுநீர் போனா நான் சொல்றேன், இவர் வேற மாதிரி பேசுறாரு. நாரதர் மாதிரி முதல்ல பேசுங்க. உங்க அப்பா பிரம்மா, உங்க அம்மா கலைவாணி, உலகத்துக்கே தமிழ் எழுத்த எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவள். அப்பேற்பட்ட புள்ள நீங்க பேசுறீங்க, நான் சிறுநீர் அவர் வேற மாதிரி பேசுறாரு. ஏன் கேட்டனா? அப்படிலாம் பேசாதீங்க, தேவையற்ற வார்த்தைகளை உபயோகிக்காதீங்க, நாகரிகமாக பேசுங்க. சபை பேச்சுன்னு ஒரு பேச்சு இருக்கு. உனக்கெல்லாம் அது என்ன இது உன்னை போய் களை எடுக்க விடணும், தப்பே இல்லையே. ஒரு மனிதனாகப்பட்டது விதை நெல்ல விளைச்சிருக்கும் போது பயிர் அடுத்த இடத்துல வந்து பறிச்சு நட்டு வைப்பாங்க, அதுல களை செடி வந்திருக்கும். களை செடியை எடுத்தாதான் மகசூல் பார்க்க முடியும். களை எடுக்கிற தப்பையில கூட்டிட்டு போற முதலாளி களை எடுக்க மட்டும் சொல்லணும். வீட்டுல படுத்து என் கை கால அமுக்குனா எந்த பொம்பளையும் செய்ய மாட்டான். என்ன செய்யணுமோ அதை மட்டும் தான் செய்வா. போதுங்களா? அதுக்கு என்ன வார்த்தை சொல்றீங்க? ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கலாம் சாமி. நான் உங்களை பட்டுக்கிட்டான்னு கிடக்கு இவ்வளவு கோவம் வருது. பட்டுக்கிட்டாச்சுன்னா அதுல இருந்து கதையை சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க, நீ பேசாம இருங்க. பட்டுக்கிட்டு முடிச்சான்ல அன்னைக்கு தேவேந்திரனாகப்பட்டவன் விருத்திராசுரன் பல்லுக்குள்ள சிக்கிக்கிட்டான்.
ஏன் வாத்தியாருக்கு கொடுக்க மரியாதை தெரியல அவனுக்கு. வாத்தியார் வரும்போது எழுந்து நிற்க தெரியல, பொண்டாட்டி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். வாத்தியார் வரும்போது வாத்தியாருக்கு ஒரு மரியாதையை கொடுக்கணும் தெரியாதனாலதான் அன்று அவன் திரிசரனை கொல்ல, அதுக்கப்புறம் விருத்திராசுரன் வர, விருத்திராசுரனை வாய்க்குள்ள போட்டு மெல்ல சாகல, சாவே வராது. ஏன்னா அமிர்தத்தை சாப்பிட்டானே. அப்பதான் தேவர்களாம் சேர்ந்து சிருங்காஸ்திரத்தை விட கெட்டாவியாக இப்படி வாயை திறக்க வந்தா இன்னைக்கு மனுஷன் கொட்டாய் விட்டுருக்காங்க. அப்ப தேவேந்திரனாகப்பட்ட விருத்திராசுரன் பல்லுக்குள்ள பட்டுக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு மனிதர்களாகப்பட்ட கொட்டாவி என்பது ஒண்ணு வருது இருக்குல்ல, தொட்டுக்கலாம்ல. அன்று சிவபெருமானாகப்பட்ட நாரதராக இருக்கும்போது சனீஸ்வரன் போய் தொண்டைக்குழியில பட்டுக்கிட்டாரே, இது தப்பே கிடையாது. இன்னைக்கும் சோறு சாப்பிடும்போது தொண்டைக்குழியில பட்டுக்கிச்சுன்னா போய் சேர்ந்துருவான். தண்ணி வைக்கணும். இன்னைக்கு பாருங்க, வீட்டுல பெண்கள் முதல்ல தண்ணியை எத்தனை ஆயிரம் பேர் அடிச்சுக்குவாங்க. சில பெண்கள் தண்ணியே வைக்காம சோறு போடுவாங்க. தண்ணியை கொண்டு வந்து முதல்ல வைமா, சாதம் பட்டுக்குச்சுன்னா செத்து போயிடணும். அதனால நான் பேசிய பேச்சுக்கு உங்களுக்கு எந்த இடத்துல பட்டுக்குச்சுன்னு தான் கேட்டேன். இங்க பட்டுக்குச்சுமா இங்க பட்டுக்குச்சுன்னு சொல்ல வேண்டியதானே. அது போய் எத்தனை தண்டி வார்த்தை கேட்கறீங்க? களை எடுக்க போவாரு, களை எடுக்கலன்னா வார்த்தை கேட்பாருன்னு. உனக்கு மேல ஒரு உரலை கட்டிட்டு வந்து அதுக்கு தான் பேசலாம். பேசுங்க, உரல் நல்லா பாடும் பாடும் வந்தனும் சேலை கட்டி நில்லுங்க.
இருந்தாலும் கண்டாரன்னு கேட்கக்கூடாதுங்க நீங்க.
நீங்க சும்மா இரு, ராஜசேகர், சரியா? உரலை கட்டிட்டு வந்து நீங்க ஏன் உரலை கட்டுறீங்க? அன்னைக்கு உரலை கட்டி விட்டா யசோதை கிருஷ்ண பரமாத்மாவுக்கு குழந்தையா இருக்கும்போது அந்த உரலோட இழுத்துட்டு போனான் சின்ன பிள்ளை. கொண்டு போய் மகத மரத்துக்கு ரெண்டு மரத்துக்கு நடுவுல விட்டு இழுத்ததுனாலதான் அந்த மகத மரமான குபேரன் பிள்ளைகளாகப்பட்ட சாப விமோசனம் அடைந்தார்கள். மணிக்கிரிவன் நலகுபன் அந்த ரெண்டு பேருமே நீங்க உங்க கையில கட்டையா இருக்காங்க. எதுவும் தெரியாம யாரும் வர்றது கிடையாது, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வர்றது கிடையாது. மலை நாடுன்னு கேட்டேன்னா தொண்டை நாடு சொன்னா காரணம் ஏன் சொன்னேன்னு கேளுங்க. தெரியலன்னா காலையில ஊர்ல கட்டி வைக்க சொல்லுங்க. ஒண்ணும் தெரியாம வந்து மட்டமெல்லாம் தூங்கிக்கிட்டு சாப்பிட்டு போய் சம்பளத்தை வாங்கிட்டு போற வர்ற ஆள் நான் கிடையாது. வேற ஆள்கிட்ட பேசிக்கங்க. இதெல்லாம் என்ன வச்சு பேசுறீங்க? நாகரிகமா முதல்ல பேசுங்க. மலை நாடுன்னு சொன்னேன். மலையும் மலை சார்ந்த இடத்துல தான் உங்களை நான் சந்திச்சிருக்கேன். தொண்டை நாட்டை சந்திக்க கிடையாது. ஆனா என் நாடு தொண்டை நாடு. வளர்ந்த இடம். வளர்த்தவரை உன்னை மறந்து விட்டாலும் அடுத்த இடத்தில் கொடுத்து விட்டாலும் வளர்ந்த இடத்தை மறவாதேன்னு சொல்லி வச்சிருக்காங்க கவிஞர்கள். நான் வளர்ந்தது தொண்டை நாடு. மைக் எதுக்கு நட்டமா வச்சிருக்கிய? அதை எதுக்கு நட்டமா வச்சிருக்க?
வாயில வச்சு அங்கே வச்சேமா நானு.
அதுக்கு டைம் அப்படி வந்துருச்சு.
என் வாயில நீங்க வைக்க முடியாது.
நான் அங்கே வந்து நீ பேசு, நான் கவனிக்கிறேன் கவனிக்கிறேன்.
உங்க அம்மா வச்சிருக்காங்க என் வாயில எழுத்து. அதே எதுக்கு எழுத்து நட்டமா வச்சிருக்கீங்க? அது அப்படியே தான் இருக்கணும். எவ்வளவு நேரம் நட்டமா நிக்குது நான் பாக்குறேன். காலை வரைக்கும் நிக்குதான்னு பாக்குறேன். இந்த பக்கம் வரவே கூடாது, சரிங்களா? அப்படி எல்லாரும் சாட்சி அப்படியே தான் இருக்கணும். இந்த பக்கம் வந்துச்சு மழையும் மழை சார்ந்த இடத்துல உங்களை சந்திச்சுக்கிறேன். நாரத கூட விளையாட்டு போய் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. பிள்ளை சின்ன பிள்ளை மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சமாவது விவரம் இருக்கா? விவரமா இது பண்றாரா? பாருங்க, நான் இவர் பேசும்போது கவனமா நின்னுக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் பேசும்போது விளையாடிக்கிட்டு இருக்காரு.
ஏ கண்டாலும் எதுக்கு கேட்டிய?
நாரதரா பப்புனான்னு தெரியல. சும்மா ராஜேகரமா வேற ஏதாவது பாத்துக்க. நீ அதுல மட்டும் கவனமா இரு. மத்த பேசுற காரியம் கவனமா இருக்காது.
நான் அவ அவசரப்படுறேன், நீங்க என்ன இப்படி பண்றீங்க?
உனக்கு சப்போர்ட் பண்றாரு,
எனக்கு தேவையில்லை. யார் நீங்க யாரும் எனக்கு கை தட்ட வேணாம், ஒண்ணும் பண்ண வேணாம்.
ஏன்னா சங்கத்துல வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவேன் நான். அப்ப
நீங்களா கல்யாண வீட்டுக்கு போறவங்க, கர்மாதி வீட்டுக்கு போறவங்க, ரெண்டு பேரும் தெரியும் எனக்கு.
உனக்கு சப்போர்ட்டா ஆரம்பிச்சு
எனக்கு வேணாம் சாமி, அதெல்லாம் சாப்பிட போறேன். தேனும் தெரியுமா அவன் சாப்பிடுறான்.
சப்போர்ட்டா பேசுறாரு.
வேணான்ட்டேன், போதுமா?
உனக்கு உனக்கு சப்போர்ட்டா பேசுறேன்.
வேணாங்கிறேன்.
சரி.
மலையும் மலை சார்ந்த இடத்துல உங்களை சந்திச்சிருக்கேன். தொண்டை நாட்டுல உங்களை சந்திச்சிருக்கேனா? ஆனா தொண்டை நாடு வளர்ந்த இடம். ஆனா மலை மலை சார்ந்த இடத்துல இருக்க நான் தொண்டை நாடு எனக்கு சம்பந்தம் கிடையாது. இப்ப நீங்க கேட்டீங்க, இந்த ஊர்ல போற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருப்பாங்க. அந்த ஊர்ல கேட்பாங்க, எந்த ஊர் மணி? நான் பிறந்த ஊர் ஒண்ணு, இப்ப வந்திருக்க ஊர், வாழ்ந்திருக்க ஊர் சொல்றது இல்லையா? அதுக்கு போய் உனக்கு அறிவு கேட்டவளே ஏன் இப்படி பேசுற கேட்டா எடுத்துட்டு சாத்தி அனுப்பிச்சு விட்டுருவான். வீட்டுல நடைமுறை பெண்கள். சோ தொண்டை நாட்டுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல சாமி, அதனால சொன்னேன். ஏன் சொன்னேன்னு கேளுங்க. கரிகால் சோழனாகப்பட்ட ஆதித்ய சோழன் நாற்பத்தி எட்டாவது சோழன் இலங்கைக்கு படையெடுத்து செல்ல அங்க போய் வெற்றி கொடி நாட்டு அன்னைக்கே இலங்கை போய் ஜெயிச்சுட்டாங்க நம்ம மக்கள். இன்னைக்கு கையில இடம் இல்லாம சாகுறாங்க, செத்து கும்மி எட்டு குமிச்சுக்கிட்டு இருக்காங்க, கொடுமை. அன்னைக்கு இலங்கை மாணவர் நாற்பத்தி எட்டாவது சோழன் ஆதித்ய சோழன் கரிகால் சோழன் திருமாவளவன் இன்னொரு பேர் அவனுக்கு. அந்த சோழனாகப்பட்ட இலங்கை மீது படையெடுத்து செல்ல அங்கு வெற்றி கொடினாக பார்த்து ஆசைப்பட்டாலாம். யாரு? நாககன்னிகை. அங்க இருந்து வந்து இங்க ஜெயிச்சுட்டான், இவனோட வாழ்ந்தா என்னன்னு போய் கேட்டாலாம் என்னை கட்டிக்கிறியா அப்படின்னு சிரிச்சானா. நீ கடலுக்குள் வாழக்கூடியவள், உன்னை கல்யாணம் பண்ணி என்னால கடலுக்குள்ள வந்து இருக்க முடியாது, நான் நிலத்துக்கு சொந்தக்காரன். ஆனா உன்னை கல்யாணம் பண்ணி என்னால நாட்டுக்கும் கூட்டிட்டு போக முடியாது, நீ கடலை விட்டு வெளியே வந்தா செத்து போயிருவ. அப்ப என்ன பண்ணலாம்? வீரனாக உன்னிடம் ஒரு கணம் வாழ்ந்தால் போதும். ஆகாசவாணி சாட்சியா ஊனாங்குடிய படுக்கையா போட்டு குடும்பம் நடத்தினானா. குடும்பம் நடத்தி எப்பாட்டுக்கு வந்துட்டு அந்த அம்மா உள்ள போயிடுச்சு கடலுக்குள்ள. குழந்தை பிறந்தது. சொல்லி அனுப்பிச்சு விடலாம், சத்தியம் வாங்கிட்டாலாம், என் பிள்ளைய அனுப்பிச்சு விடுவேன், அவன் செய்ய வேண்டியதை செய்ய அப்படின்னு. முப்பத்தி ரெண்டு வயசுல திரையன் என்ற ஒரு பிள்ளை, திரை என்றால் கடல், குழந்தையை பெற்றெடுத்து அந்த ஊனாங்குடிய கழுத்துல போட்டு சோழ நாட்டுக்கு அனுப்பிச்சு விட்டலாம் கரிகால் சோழன்ட்டு. பார்த்தவனே தெரிஞ்சுட்டான் ஊனாங்குடிய கழுத்துல போட்டு.